Brihanmumbai Municipality Corporation இல்ல பாம்பே முனிசிபாலிட்டி கார்பரேஷன், மகாராஷ்டிராவில் B M C election நடந்து முடிஞ்சிருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பாஜக அதன் கூட்டணி பெற்றிருப்பதாக பாஜக தரப்புல மிகப்பெரிய கொண்டாட்டங்களை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. முப்பது வருடத்திற்கு பிறகு தாக்கரே குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தை நாங்க வெற்றி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பாஜக காரர்கள் இப்ப மாறுதட்டி பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வெற்றியை பாஜக காரர்கள் எப்படி பெற்றார்கள்? மகாராஷ்டிரா மாநிலம் முழுக்க சமூக வலைதளங்கள்ல மட்டும் இல்ல, களத்திலையும் மிகப்பெரிய அளவுல இளைஞர்கள் மற்றும் வெகுஜன மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி போராட்டம் பாஜக தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறது. பதினோரு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. பல்வேறு வாக்காளர்கள் வந்து ஏற்கனவே அவர்களுடைய பெயர்ல வாக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. ஒரு ஓட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருக்கிறன்றத வீடியோக்கள் சமூக வலைதளத்துல ஆதாரமாக இருக்கிறது. எரேசபிள் இங்கு, ஒரு இங்கை கையில வைக்கிறக்கூடிய இங்கை அழிச்சிட்டு திரும்ப திரும்ப ஓட்டு பண்ண போட் போட்டிருக்கிறாங்க. நோட்டாவுக்கு போடுற ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு போய் சேருவதாக ஆதாரத்தோடு பொதுமக்கள் நிரூபிக்கிறாங்க. இப்படி பல்வேறு காரியங்கள் இருக்குது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. Brihanmumbai Municipality Corporation election எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி, ஐம்பதாயிரத்திலிருந்து எழுபத்தைந்தாயிரம் கோடி அளவிற்கு ஏசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கார்பரேஷன் தான் மும்பை மாநகராட்சி. மும்பை, டெல்லி, ஹைதராபாத்து, பெங்களூரு, மைசூரு, சென்னை இது போன்ற மிகப்பெரிய கார்பரேஷன்ல இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கிறது பாம்பே, இந்த பிரிஹான் மும்பை கார்பரேஷன் அப்படிங்கிறது. எழுபத்தஞ்சாயிரம் கோடி அளவிற்கு அங்கு பட்ஜெட் ஒவ்வொரு வருடமும் ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கார்பரேஷன்ஸ் எல்லாம் பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, அதிகபட்சம் முப்பத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும் தான் வரும். இங்கே தான் எழுபத்தி ஐயாயிரம் கோடி இருக்கக்கூடிய அனைத்து பெரும் பணக்காரர்கள் அனைவரும் அந்த மும்பை மாநகரத்துல தான் இருக்கிறாங்க. ஃபிலிம் செலிபிரிட்டிஸ், பாலிவுட்டினுடைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஃபினான்ஷியல் கேபிட்டல், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் அங்கே தான் இருக்குது. பெரும் நிறுவனங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து அங்கே தான் இருக்குது. அந்த மாநகராட்சியை நாங்கள் கைப்பற்றி விட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமையில வந்து இன்னைக்கு பாஜக இருக்கிறாங்க. ஆனா அந்த மாநகராட்சியை தேர்தல் மூலமாக ஜனநாயக முறைப்படி கைப்பற்றி விட்டோம் அப்படின்னு அவர்கள் மார்தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பேக் எண்டில் அது நடந்ததா? இது இந்தியாவிற்கே ஒரு எச்சரிக்கை மணியை தொடர்ந்து இந்த தேர்தல் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல என்னைக்கு மோடி ஆட்சிக்கு வந்தாரோ ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய கூற்றுகளை பயன்படுத்தி அந்த ஜனநாயகத்தை அழிக்கிறதுல நாங்க வல்லவர்கள் அப்படிங்கிறத ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்க காட்டிக்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு முன்பு வெளிப்படையாகவே எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் விலைக்கு வாங்குறது, மிரட்டி அவர்களை பணிய வைக்கிறது போன்ற செயல்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு சில இடங்கள்ல கட்சியவே இந்த நார்த் ஈஸ்ட் ரீஜியன்ல மிசோரம் போன்ற மாநிலங்கள்ல கட்சியவே விலைக்கு வாங்கினதை பார்க்குறோம். கட்சி ஆட்சி செய்யக்கூடிய கட்சி ஆட்சியை உடைச்சு திரும்ப இவங்க பேக் அண்ட் பேக் டோர் வழியாக ஆட்சிக்கு வர்றது போன்ற பல்வேறு சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்குகளை போட்டு அமலாக்கத்துறை சிபிஐ வச்சு மிரட்டி எதிர்கட்சியினரை பணிய வச்சாங்க. அட் the எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இதுக்கப்புறம் வேலைக்காகாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தேர்தல் ஆணையத்திலிருந்து எல்லா அமைப்புகளையும் கைக்குள்ள போட்டுட்டு இப்போ வேலை செய்ய தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக தெரிகிறத பார்க்குறோம். இந்த BMC தேர்தலில் பார்த்தீங்கன்னா எல் பல்வேறு குளறுபடிகள் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல இளைஞர்கள் முதற்கொண்டு, இந்த இளைஞர்கள் இந்த ஏ பொலிட்டிக்கல் பீப்புள்னு சொல்லக்கூடியவங்க, நடுநிலைவாதிகள்னு சொல்லக்கூடியவங்க, ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு மேலே இருக்கக்கூடியவங்க, மாசம் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்களாம், இந்த நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டங்களில் மோடிக்கு ஆதரவாக இருந்தவர்கள், பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தவர்கள், காங்கிரசுக்கு எதிராக இருந்தவர்கள் தான். இவர்கள்லாம் ஓட்டு போட்டு தான் பிஜேபியை ஜெயிக்க வச்சவங்க. இன்றைக்கு அவர்கள் கதறி கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைதளத்துல, என்னுடைய வாக்கு செலுத்தக்கூடிய உரிமையை இந்த பிஜேபி ப பறிச்சிருச்சு, இது வந்து ஒரு சீரியஸ் அலிகேஷன் கிடையாது, பயங்கரமான ஃப்ராடு நடந்துகிட்டு இருக்குது, தேர்தல் ஆணையம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்கு பல்வேறு அரசியல் திறனாய்வாளர்கள் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல இந்தியாவுல ஐடியாலஜிக்கல் பேசிஸ்ல கட்சிகள் இருக்கும், அதன் பேசிஸ் பேசிஸ்ல மக்கள்கிட்ட போய் சொல்லி அதை வச்சு அவங்க மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வந்து அமருவாங்க. ஆனா இன்றைக்கு பவர் பவரை எப்படியாவது என்ன குட்டிக்கரணம் அடிச்சாவது ஆட்சியில வந்து உட்காந்துடணும், அதுக்கு நாங்கள் என்ன வேணா செய்வோம் அப்படிங்கிற ஒரு புது ஐடியாலஜி, பவர் ஆஃப் ஐடியாலஜி அப்படிங்கிற சரி ஐடியாலஜி அப்படிங்கிற ஒரு பவரே வந்து உருவாகி இருக்கிறது. இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை விரைவில் கொண்டு வரும். அதற்கு சிறந்த உதாரணம் பாஜக, காங்கிரஸ், ஏஐஎம்ஐஎம் கட்சி போன்றவர்கள் இதே மகாராஷ்டிரா BMC எலெக்ஷன்ல அவர்களுக்குள்ளாகவே கூட்டணி வச்சு எதிர்த்தரப்பினை வந்து தோற்கடிக்கிறதுக்கு வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்களுடைய லீடர்ஷிப்புக்கு கீழே கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகள்ல என்னத்தை வந்து காட்டியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வருவதற்கு என்ன வேணா செய்வோம், அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டோம், ஹிந்து முஸ்லிம் கலவரத்தை தூண்டுவோம், ஒரு நாட்டின் பிரதமர் பதவியில இருந்துகிட்டே நாங்க வந்து முஸ்லிம் ஹிந்து விரோதத்தை வந்து தூண்டி விடுவோம் அப்படிங்கிறத கையில் எடுத்திருக்கிறாங்க. நீ ஊழல்வாதியா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா என் கூட நில்லு, எனக்காக ஆதரவு கொடுத்துட்டு நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிற ஸ்டாண்டை தான் இது வரைக்கும் மக்களுக்கு காட்டியிருக்கிறாங்க. அது எல்லாமே மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற காலகட்டம் வந்த உடனே தேர்தல் ஆணையத்தையே கையில வச்சுக்கிட்டு பல்வேறு குளறுபடிகள். ஸோ இந்த BMC எலெக்ஷன்ல பல ஃபேக்டர்ஸ் வந்து பயன்படுத்தி தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரிசல்ட்லையுமே பெரிய அளவுக்கு இவ்வளவு பண்ணியும் இவர்களால் இவ்வளவுதான் ஜெயிக்க முடிஞ்சதா அப்படிங்கிறது தான் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஆஹ் சிவசேனா, உத்தவ் தாக்கரே அவர்களுடைய தலைமையிலான சிவசேனா எம்என்எஸ் ராஜ் தாக்கரே அவருடைய அவர் ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்தாங்க. இவ்வளவு அடக்குமுறைகளையும் பிஜேபி, அந்த பிஜேபியினுடைய எலெக்ஷன் மிஷினரி, ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் தாண்டியும் அவர்கள் கணிசமான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக பார்க்க முடியுது. சிவசேனா, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா மட்டும் அறுபத்தைந்து இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. காங்கிரஸ் இருபத்தி நான்கு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. என்சிபி சரத்பவார் தலைமையிலான இது வந்து ஆறு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எம்என்எஸ் வந்து ஆறு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இவங்களோட எல்லாத்தையும் சேர்த்தாலே நூற்றி ஓரு இடங்கள் வருது. இந்த பிஎம்சியில பார்த்தீங்கன்னா ஓவராலா இருநூற்றி இருபத்தி ஏழு இடங்கள். இதுல வந்து அந்த மாநகராட்சியை பிடிச்சி மேயரை உட்கார வைக்கிறதுக்கு நமக்கு பாதி தேவைப்படும். அது பார்த்தீங்கன்னா நூத்தி பதினான்கு கவுன்சிலர்ஸ்களை நம்ம செலக்ட் பண்ணாதான் அங்க வந்து மேயர்களை தேர்ந்தெடுத்து உட்கார வைக்க முடியும். அதுல பிஜேபி எண்பத்தொன்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறது. சிவசேனா, அதாவது ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா இருபத்தொன்பது இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மற்றவர்கள்லாம் ஆறு எட்டு அப்படின்னு சொல்லி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இவ்வளவு வேலைகள் பார்த்துமே இவர்களால் இவ்வளவுதான் வெற்றி பெற முடிந்திருக்கிறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதாக இருந்தாலும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் எனக்கு நூறு ஓட்டுல ஜெயிச்சாலும் ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் நாங்க ஜெயிச்சா எங்களுக்கு போதும் அப்படிங்கிற பிரின்சிபலை தான் அவங்க கையில வச்சிருக்கிறாங்க. மக்கள் ஆதரவுலாம் எங்களுக்கு தேவையில்லை. ஐம்பது பேர் ஓட்டு போட்டாங்கன்னா இருபது பேர் எனக்கு ஓட்டு போட்டா போதும், மீதி முப்பது பேர் நாங்கள் எப்படியோ குலைச்சி விட்டுருவோம் அப்படிங்கிற கணக்குல தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து இப்போ இந்த டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, ஜனநாயக முறையில் இருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றி இவங்க உடைக்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்ன மாதிரியான ஆயுதங்கள் எல்லாம் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பிஜேபி பயன்படுத்தியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலாக கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு கவர் வச்சு அந்த கவருக்குள்ள பிஜேபி பேம்ப்ளெட்ஸ் வச்சு நான்கு ஐநூறு ஓட்டை வச்சு பல பேர் அதை வீடியோ எடுத்து இன்னைக்கு சமூக வலைதளத்துல போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் இது போய் சேர்ந்திருக்கிறது. மத்தியானத்துக்கு மேல சில பகுதிகளில் வந்து வாக்காளர்களுக்கு வந்து மிக்சர் கொடுத்துருக்குறாங்க, ஜூஸ் கொடுத்துருக்குறாங்க, சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க, அதோட சேர்த்து காசும் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நோட்டாவுக்கு ஓட்டு போட்டா அது வந்து பிஜேபிக்கு போற மாதிரி செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது சில இடங்கள்ல அந்த ஓட்டு பதிவு செய்யக்கூடிய மிஷின்ஸ்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டூப்ளிகேட் மிஷின்ஸ் மாதிரி பக்கத்துல ஃபேக் ஓட்டிங் மிஷின் மாதிரி பக்கத்துல வச்சுட்டு மேலையும் கீழையும் ஆர்டர் இருக்கும், ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு. அதுல வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய சின்னம் வந்து முதல் இடத்துல இருக்கும். இதுல என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல முதல்ல பிஜேபி சிம்பல் இருக்கு, இன்னொரு இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஸோ ரெண்டாவது இடத்துல எதிர்கட்சியில இருக்கிறவங்க தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீ எதிர்கட்சி இடத்துல போட்டா அதுவுமே பிஜேபிக்கு போற மாதிரி சில செட்டப் செஞ்சிருக்கிறாங்கன்னு பொதுமக்களே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுல இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இரேசபிள் இங்கு யூஸ் பண்ணிருக்கிறாங்க. பெர்மனன்ட் மார்க்கரை வச்சு யூஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் சானிடைசர் வச்சு அதை அழிச்சிட்டு திரும்பவும் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த அதை வந்து அதிர்ச்சி அடைந்தான் பல பல பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் ஓட்டு போட வந்திருக்கிறேன், ஆனா என் ஓட்டு எனக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க, வேற யாரோ போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் ஆன்லைன்ல எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் வந்தேன், இந்த பூத்துல தான் எனக்கு ஓட்டு இருக்கு, என் போட்டோ எனக்கு நேரா சீரியல் நம்பர்லாம் இருக்கு, ஆனா பூத்துல போய் கேட்டா என் ஓட்டு அங்க இல்லை, இன்னொரு பூத்துக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் கேட்டாலும் என் ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே எலெக்ஷன் கமிஷன்கிட்ட போய் நம்ம எடுத்துட்டு போறதுக்கோ, அவங்க அதை உள் அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து ரிசீவ் பண்ணி எத்தனை நாள் கழிச்சு நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. பொதுமக்களுக்கு அதற்கான நேரம்லாம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா பதினோரு லட்சம் வாக்காளர்களை வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்பாக பட்டியலில் இருந்து நீக்கியிருக்கிறாங்க. ஆக்சுவலா மகாராஷ்டிரா மாநிலத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சஞ்சய் ராவத், சிவசேனா உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனால இருக்கக்கூடிய தலைவர் தான் எச்சரிக்கை விடுத்தாரு. மகாராஷ்டிரா முழுக்க ஒவ்வொரு தொகுதியிலையும் பத்தாயிரம் வாக்காளர்களை வந்து நீக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக சில வாக்காளர்களை வெளிமாநிலத்தவருடைய வாக்கு வாக்குகளை வந்து இங்க வந்து சேர்த்திருக்கிறாங்க. இது எதற்காக செய்யறாங்க, எதன் அடிப்படையில செய்யறாங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பினாரு. அதை எதிர்த்து ஊர்வலம் கூட போனார். ஆனா தேர்தல் ஆணையம் அதுக்கு ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்பரண்டான பதிலையும் சொல்லலை. எதிர்கட்சிகள் ஒன்றாக நின்று அதற்கு போராட்டம் பண்ணி அது ஒரு பெரிய மக்கள் போராட்டமாக எடுத்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு அழுத்தமாவது கொடுக்க கொடுத்திருந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொரு தேர்தல்லையும் எலெக்ஷன் கமிஷன் கையில் இருக்கு, தேர்தல் அதிகாரிகள் கையில் இருக்கிறாங்க, பணபலம் கையில் இருக்கிறது, லோக்கல் அதிகாரிகள் கையில் இருக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு பிஜேபி கனவு காணுது. இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வும் உருவாகி இருக்கிறது. சமூக வலைதளங்கள்ல எனக்கு குறிய இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை நாட்டில் எனக்கு வாக்குரிமை, அதுவே எனக்கு பறி போச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற லெவலுக்கு மக்கள் குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இதை குறித்து பார்க்கலாம், இதை குறித்து அடுத்த டெவலப்மெண்ட் பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.